கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. இங்கு தினமும் சென்னைக்கு நீலகிரி எக்ஸ்பிரஸ், ஊட்டிக்கு மலை ரயில், கோவைக்கு பாசஞ்சர் ரயில், நெல்லைக்கு வாரம் ஒருமுறை மற்றும் தூத்துக்குடிக்கு வாரம் இரண்டு முறை என மொத்தம் ஐந்து ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதன் வாயிலாக ரயில்வே நிர்வாகத்திற்கு வருவாய் மற்றும் பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பயணிகள் ரயில் பாதையை கடந்து செல்லாமல் இருக்க டிக்கெட் வழங்கும் இடத்திலிருந்து பிளாட்ஃபார்ம் மற்றும் ரயில்வே குடியிருப்புகளுக்கு செல்லும் வகையில் அறுபத்தி ஏழு படிக்கட்டுகள் கொண்ட நடைபாதை மேம்பாலம் கட்டப்பட்டது. இந்த நடை மேம்பாலம் உயரமாக இருப்பதால் வயதான பயணிகள் நடை மேம்பாலத்தின் மீது ஏறிச் செல்ல முடியாமல் சிரமமடைகின்றனர். அதனால் பயணிகள் ரயில் தண்டவாளத்தை கடந்து செல்கின்றனர். எனவே பயணிகள் பாதுகாப்பு கருதி ரயில்வே ஸ்டேஷனில் அம்ருத் பாரத் திட்டத்தின் கீழ் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாட்டுப் பணிகள் நடக்கின்றன. இந்நிலையில் டிக்கெட் வழங்கும் இடம், பிளாட்பாரத்தில் இரண்டு எஸ்கலேட்டர்கள் மற்றும் இரண்டு லிப்டுகள் அமைக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. இவை இரண்டும் செயல்பாட்டிற்கு வரும்போது பயணிகளின் சிரமம் தவிர்க்கப்படும். மேலும் அம்ருத் பாரத் திட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் நடக்கிறது.